Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போஸ் வந்து தமிழ் எடுத்துட்டு வந்த மருந்து எடுத்துட்டு ஓடி போயிடுறான். அங்க ராஜாங்க வந்து ரொம்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா தமிழ் வந்து காட்டுக்குள்ள ஒத்தால மயக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சேது வந்து அந்த வண்டுகளோட போராடி அவரும் மருந்து எடுத்துடுறாரு. மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காரு. தமிழு நீ எங்க இருக்க, நான் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு பக்கம் சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த போஸ் வந்து முன்னாடியே ஓடி போயிடுறான். சேது வந்து கத்தி கத்தி கூப்பிட்டு பாக்குறாரு. தமிழு நீ எங்க இருக்க, நான் மருந்து எடுத்துட்டேன் தமிழு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சத்தமா கூப்பிடுறாரு. ஒருவேளை அவ மருந்து எடுத்துட்டு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சேது சத்தம் போட்டுக்கிட்டே வர்றாரு. வர்ற வழியில பார்த்தா தமிழ் மயக்கம் போட்டு கிடக்காங்க. ஐயோ என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பதறி அடிச்சு தமிழை பாக்குறாரு. அப்புறம் அங்கனக்குள்ள இருக்கிற தண்ணி எடுத்து தமிழ் முகத்துல தொளிச்சு எழுப்புறாரு. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் தமிழ் அப்படியே கண் முழிக்கிறாங்க. என்னாச்சு தமிழ் உனக்கு, ஏன் இங்க வந்து கிடக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து கேக்குறாரு. இல்லைங்க நான் மருந்து எடுத்துட்டேன், அங்க அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து எப்படியோ அந்த மருந்து எடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தேன், நான் உங்ககிட்ட கூப்பிட்டேன், இந்த மாதிரி நான் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சத்தம் கொடுத்துக்கிட்டே வந்தேன். ஆனா என்னை யாரோ பின்மண்டையில அடிச்சு மயக்கம் போட்டு வச்சுட்டாங்கங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. சரி நானும் மருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இருங்குங்க நான் எடுத்த மருந்து இருக்கான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அவங்க பேக் செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல பார்த்தா அந்த விதைகள் எதையுமே காணோம். எங்க நான் எடுத்த மருந்து காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. என்ன சொல்ற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது அதிர்ச்சியா கேக்குறாரு. சரி வா, நான் மருந்து எடுத்துட்டேன்ல, இத போய் அப்பா கிட்ட கொடுத்து நம்ம அப்பாவை காப்பாத்துவோம், அங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்லவும், அப்புறம் பார்த்தா தமிழ் வந்து ரொம்ப வந்து சோர்வா இருக்காங்க. வயிற்றுல புள்ளைய வச்சிருக்கிறதுனால தமிழை வந்து கை தாங்களா புடிச்சு சேது கூட்டிட்டு வர்றாரு. இங்க பார்த்தா அந்த போஸ் வந்து மருந்து எடுத்துட்டு வந்து குடுத்துறான். சித்தர் வராரு. சித்தர் வந்து என்னப்பா உன் கைக்கு மருந்து கிடைச்சிருச்சா, நீ யாரு, நீ எப்ப வந்து காட்டுக்குள்ள போன அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் கேட்க இல்ல நேரம் இல்ல சாமி, நீங்க தயவு செஞ்சு எங்க பெரியப்பா உசுரை காப்பாத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ் ஒரு நாடகத்தை போடுறான். இன்னொரு பக்கம் அப்பத்தான் எல்லாரும் ஐயா போஸ் உன் கைக்கு எப்படியா மருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா அப்பத்தா, நான் மருந்து தேடி போனேன், அந்த குழந்தைங்களோட போராடி நான் அந்த மருந்து எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கான். சித்தர் வந்து அந்த பச்சளையோட போஸ் கொண்டு வந்த மருந்தை எடுத்துட்டு வந்து ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கறாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்திலே அவங்களோட பிபி எல்லாம் நார்மல் ஆகிருது. டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை நீங்க மாத்து மருந்து எடுத்துட்டு வந்ததுனால அமைச்சர் ராஜாங்கத்தோட உயிரை காப்பாத்தப்பட்டிருக்கு, உங்க பெரியப்பா நல்லபடியா குணமாயிருவாரு. நீங்க மருந்து எடுத்துட்டு வர ஒரு 5 நிமிஷம் லேட் ஆனா கூட உங்க பெரியப்பாவை நீங்க பாத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சொல்லவும் இங்கிட்டு பார்த்தா மோகனா அப்புறம் அப்பத்தா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. ஐயா போசு, நீ எடுத்துட்டு வந்துட்டியா போசு, என் புள்ள உசுர காப்பாத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கையெடுத்து கும்பிட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. விடு அப்பத்தா, இதுல என்ன இருக்கு, நான் பெரியப்பா உசுர தானே காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா அப்பத்தா கேக்குறாங்க, ஐயா சேதுவும் தமிழும் அந்த காட்டுக்குள்ளதான் வந்தாங்கய்யா, அந்த ரெண்டு பேரும் எங்கய்யா போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் இங்க போஸ் சொல்றா, தெரியலப்பத்தா அவங்களெல்லாம் நான் பாக்கல அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஐயோ சேது தமிழு உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டா சேதுவும் தமிழும் அங்க இருந்து வர்றாங்க. வர்றத பாத்துட்டு அப்பத்தா, ஐயா சேது என்ன ஆச்சு உனக்கு, உடம்பெல்லாம் இவ்வளவு சேரு சகதியமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்பத்தா பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, இந்தா மருந்து அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து மருந்து எடுத்துட்டு சேது உள்ள ஓடுறாரு. உள்ள பார்த்தா ராஜாங்க எல்லாரும் கொஞ்சமா ரெக்கவர் ஆயிட்டாங்க. நல்லபடியா கண் முழிச்சு உட்கார்ந்து இருக்காங்க.